சங்கீதம் 102 மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன் வாருங்கள். தேவனை ஆராதிக்கிறதற்கு ஒரு சந்தோஷம் நமக்கு வேண்டும். கடமைக்காக ஆராதிக்க கூடாது. நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து விட்டேன், அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போக வேண்டும், அது அல்ல. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போகாவிட்டால் அந்த வாரம் முழுவதும் என்னால் ஜெயிக்க முடியாது. பயம் அல்ல, சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட தேவனை ஆராதிக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி சந்தோஷத்தோடு ஆராதனை செய்ய வேண்டும். ஏன் உங்களுக்குள்ளே தேவன் இன்றைக்கு மகிழ்ச்சியை ஊற்றுகிறார்? சந்தோஷத்தோடு அவருடைய சமூகத்திலே ஆராதனை செய்வதற்கு. வாரம் முழுவதும் பல வெற்றிகளை நமக்கு கொடுக்கிறார். வாரம் முழுவதும் பல மனிதர்களிடத்திலிருந்து தயவுகளை தேவன் நமக்கு கொடுக்கிறார். வாரம் முழுவதும் அநேக ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறார். வாரம் முழுவதும் ஜீவனோடு நம்மை பாதுகாத்தார். வாரம் முழுவதும் போக்கையும் வரத்தையும் தேவன் ஆசீர்வதித்தார். இப்போ எல்லா கிரீடங்களையும் அவருடைய பாதத்திலே வைத்து நாம் அவரை ஆராதிக்க வேண்டும். சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு ஆராதிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஆராதனைக்கு வரும்போது உங்கள் சுமைகளை கொண்டு வரக்கூடாது. That means you should not bring your prayer request to the worship. அப்படி என்று சொன்னால் பழைய ஏற்பாட்டு காலத்திலே உங்கள் சுமைகளை கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி இருக்கிறது. உங்கள் ஜபங்களை கொண்டு வரலாம், ஜப கூட்டத்துக்கு கொண்டு வரலாம், தேவ சமூகத்துக்கு கொண்டு போகலாம். ஆனால் ஆராதிக்க வரும்போது சந்தோஷத்தோடு நீங்கள் தேவ சமூகத்துக்கு ஆராதிக்க வேண்டும். நன்றி அறிதல் உள்ள இருதயத்தோடு தேவனை ஆராதிக்க வேண்டும். இந்த அனுபவத்தை வருகிற நாட்களை நமக்கு தருவாராக. நம்ம அநேக நேரங்களில் மனபாரத்தோடு, யாரோ நம்ம காயப்படுத்திட்டாங்க என்கிற வருத்தத்தோடு, ஏதோ நமக்கு நடந்த சம்பவங்களை நினைத்து அழுதிருப்போம் தேவ சமூகத்திலே. இது முதற்கொண்டு சந்தோஷமாய் அவரை ஆராதிக்க தேவன் நமக்கு இரக்கம் செய்வாராக. ஏசாயா 26:3 வாசித்தால், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். The joy will improve your mental health. இந்த சந்தோஷம், இந்த தேவன் கொடுக்கிற சந்தோஷம் உங்களுடைய மனதின் உறுதியை அதிகப்படுத்துகிறது. It will improves your mental clarity. தெளிந்த புத்தியை உங்களுக்கு கொடுக்கிறது. மன சந்தோஷம், மன அமைதி, தெளிந்த புத்தியை கொடுக்கிறது. ஏன் அநேக தியானங்கள் இந்த உலகத்திலே மனிதர்கள், மகான்கள், ஆசான்கள் மேற்கொள்றாங்கன்னா அவங்களுக்கு தெளிந்த புத்தி வேணும். அவங்க மனதிலே அமைதி அடையணும்னு சொல்றாங்க. எனக்கு அருமையானவர்களே, எந்த தியானங்களும் எந்த ஆசான்களும் எந்த மகான்களும் உங்களுக்கு மன அமைதியை தர முடியாது. ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார், நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். உலகம் எடுக்க முடியாத சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். உங்களுக்கு கிளியர் மென்டாலிட்டி வேண்டும் என்று சொன்னால், தெளிந்த புத்தி வேண்டும் என்று சொன்னால், ஷார்ப் மென்டாலிட்டி வேண்டும், கூரிய புத்தி உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும். அந்த மனமகிழ்ச்சி எப்படி பெறுகிறது, எங்கே பெறுவது என்று சொன்னால் தேவ சமூகத்துல தான் மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopraiseministries.org.